மாட்டு மூத்திரத்துல கேன்சருக்கு மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் ஒருத்த கிளப்பான் அதை பார்த்து நம்ம சிரிப்போம் ஒரு ஒரு உலக உருடைய எடுத்துட்டு அது மேல ஒரு மந்திரம் சொல்லி ஒரு தண்ணி ஊத்துவான் கேட்டா குளோபல் வார்மிங் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான் சுதீஷ் மின்னி அப்படின்னு ஆர்எஸ்எஸ்ல முன்னாள் இருந்த ஒருவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு அந்த புத்தகத்துல அவர் சொல்றாரு எது எதுக்கெல்லாம் அமைப்பு வச்சிருக்காங்கன்னு அது ஒரு லிஸ்ட் போடுவாரு அதுல ஒரு அமைப்பு வந்து என்ன அப்படின்னா சத்திய குழந்தைகளை பெருக்குவோம் பார்ப்பனர் ஜாதியிலிருந்து பெண்களை ஏமாற்றி சத்திரிய குழந்தைகளை பெருக்குவது அப்படின்னு ஒரு அமைப்பு இயங்குது ஆர் ஒரு மதவாதி இஸ்லாமியர்களும் ஒரு மதவாதி இது ரெண்டு மதவாதிகளுக்குள்ள இருக்க சண்டை ஒரு மதவாதி தோக்குறான் ஒரு மதவாதி ஜெயிக்கிறான் தோக்குற மதவாதிக்காக சரி பாவம்னு சொல்லி நான் இறக்கப்படுறேன் ஆனா அவனும் மதவாதி அப்படின்னு சொல்லி அதை ஈக்குவலைஸ் பண்றது சரி அப்ப வயலண்டான முஸ்லீம் கம்யூனிஸ்டே இல்லையா முஸ்லீம் பண்டமெண்டலிஸ்டே இல்லையா கண்டிப்பா இருக்காங்க அவங்க யாராவது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிச்சு பிரதமர் ஆனாங்களா அவங்க யாராவது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிச்சு பார்லிமெண்ட்ல எம்பி ஆனாங்களா மாலைகாவ குண்டு வெடிப்புல மெயின் அக்யூஸ்டா இருக்கிற சாத்வி பிரகாசிங் சிங் தாக்கூர் பார்லிமெண்ட்ல எம்பி உட்காந்துருக்காங்க ஃபாதர் கிரேம் ஸ்டெயின்ஸ் உயிரோடு எரிச்ச அவங்களோட குழந்தைகளை உயிரோடு எரிச்சவன் பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்கிறார் ஹெச் ராஜா ஒரு பிரிஞ்சு ஆர்பிஎஸ் மணியன் ஒரு பிரிஞ்சு அவங்க மெயின் ஸ்ட்ரீம் இல்ல ஒரு பிரிஞ்சோட வேலை பிரிஞ்ச வந்து செய்யறதுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் எப்படி பொறுப்பு இருக்க முடியுன்ற மாதிரி வச்சு ஃப்ரிஞ்சுன்னு சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு அவதூறு இருக்கும் என்னன்னா பிரியாணியில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து கருத்தரை மாத்திரையை கலந்து இஸ்லாமியர் அல்லாத மக்களுடைய பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க நம்ம உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபேக்ட் அதுக்கு எதிராக போய் முன்னாடி நிறுத்துறோம் பிரியாணியில் வந்து மாத்திரையை கலந்து கொடுத்தாலாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது சயின்டிஃபிகலி இட் இஸ் நாட் பாசிபிள் இட் இஸ் நாட் ரேஷனல் ஃபேக்டை பற்றி அவனுக்கு கவலையே கிடையாது அவன் பரப்புறதை பரப்பிட்டு தான் இருப்பான் கூடியிருக்கும் அறிஞர்களுக்கு தோழர்களுக்கு வணக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் English no? uh, When I was a teenager, uh, I remember attending an event by Muslims. Who were, they were all old Muslims. They were trying to fondly remember a country that no longer exists, and they were apprehensive about a country that was increasingly hostile towards them. And I remember uh, receiving a pamphlet in that event which had excerpts from Professor Ram Punyani's book. So it is personally an honor to me. டு இன்ட்ரோடியூஸ் இஸ் புக் இன் தமிழ் யூடியூப்ல ஒரு ஸ்பீச் சரிங்களா என் பேர் அகமது நதீம் யூடியூப்ல ஒரு ஸ்பீச்சு அந்த ஸ்பீச்ல ஒருத்தவங்க பேசுறாங்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா உலக அளவில் பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய அமைப்புகள் தான் ரொம்ப ஆபத்தானது ஆனா இந்தியாவில் கிறிஸ்துவ அமைப்புகள் தான் ரொம்ப ஆபத்தானது கிறிஸ்துவ அமைப்புகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் இந்தியாவில் வந்து மதமாற்றம் பண்ணுறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சதில்லை குறிப்பாக லவ் ஜிஹாத் ஒரு இந்து பெண் வந்து ஒரு இஸ்லாமிய ஆணை வந்து காதல் காதல் கொண்டு மணந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை ஆனால் அதே பெண் அது அந்த மாதிரி நடக்கிறது இல்லை லவ் ஜிஹாத் தான் நடக்குது அப்படின்ற பேரில் வந்து பேசுகிறாங்க இப்படி பேசுகிறவங்க வந்து நம்ம ஜென்ரலாக நம்ம எப்படி சொல்லுவோம் இவங்கள வந்து ஒரு ஒரு ரெண்டு ரூபா சங்கி அப்படின்ற மாதிரி நம்ம டிஸ்மிஸ் பண்ணிட்டு போயிடுவோம் ஆனால் பேசுனது யாரு அப்படின்னா மாண்புமிகு உயர் உயர் நீதிமன்ற நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்கள் சரிங்களா அவங்க இந்த ஸ்பீச் பேசுனதுனால தான் அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் வந்து சர்ச்சைக்குரியதாச்சு இப்போ பேசுகிறது ஒரு ஜட்ஜு அப்போது இந்த இடத்துல நம்ம வந்து சங்கின்ற ஒரு வார்த்தையவே நம்ம நார்மலைஸ் பண்ணிட்டோம் ஏன்னா பிற்போக்கான கருத்துக்கள் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ எல்லாருமே நம்ம சங்கி அப்படின்னு சொல்லிடுறோம் ஆனால் அப்படியான அர்த்தத்தில் உருவான வார்த்தை இல்லை அது சங்கின்றவன் வந்து ஒரு குறிப்பிட்ட வேலை திட்டத்தோட ஒரு குறிப்பிட்ட அமைப்போட வேலை செஞ்சு ஒரு குறிப்பிட்ட அரசியல் நோக்கத்துக்காக வேலை செய்கிறவங்க பிற்போக்கான கருத்துக்கள் பேசுகிறவங்க எல்லாருமே சங்கி கிடையாது அப்படின்னு அப்போது சங்கி அப்படின்னா யார் அப்படின்னா சங்க பரிவாரத்தில் ஏதோ ஒரு அமைப்புக்கு வேலை செய்கிறவர் சங்க பரிவாரம் யார் அப்படின்னா ஆர்எஸ்எஸினுடைய கிளை அமைப்புகள் குறைஞ்சது ஒரு ஐம்பத்தி மூணு அமைப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க என்னென்ன வரைக்கும் அஃபிஷியலாக இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பற்றி நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியாவை ஒரு இந்து நாடாக மாற்ற முயற்சிக்கிறது அதுக்கு அரசியல் சாசனத்தின் மீது ஏற்பு கிடையாது அது மனு தர்மத்தை வந்து ஆட்சி முறையாக மாற்ற முயற்சிக்கிறது மனு தர்ப்ப மனு தர்மத்தின் பால் உயர் சாதியினரின் ஆட்சியை நிறுவ முயற்சிக்கிறது அந்த நாட்டில் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடம் இல்லை அவங்க ரெண்டாம் தரம் குடிமக்கள் இப்படின்றத நம்ம ஒரு பொதுவாக தெரிஞ்சு வச்சுருப்போம் இல்லைங்களா இப்போது அது அவங்கள பற்றி நம்ம என்னெல்லாம் கேள்விப்படுறோம் என்னெல்லாம் கேள்விப்படுறோம் அப்படின்னா காந்தியை கொலை செஞ்சவங்க மண்டல் மண்டல் க்கு எதிரான போராட்டங்களை செஞ்சவங்க அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாதுன்றதுக்கான போராட்டங்களை செஞ்சவங்க பாபரி மஸ்ஜித்தை தகர்த்தவர்கள் ரத யாத்திரை மேற்கொண்டவர்கள் அதன் மூலமாக வன்முறையை கட்டவழித்தவர்கள் குஜராத் இன இழிப்பை செய்தவர்கள் இன்றைக்கி மணிப்பூரில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க நூ நெல்லி மேசக்கர் அப்படின்ற பல கலவரங்கள் முசாஃபர் நகர் அப்படின்ற பல கலவரங்களை செஞ்சவங்க எண்பத்தி நாலு சீக்கியர் இனப்படுகொலைக்கு எதிராக இன அழிப்புக்கு அணி இன அழிப்பில் பங்கெடுத்துக்கிட்டவங்க அப்புறம் அண்ணா ஆசாரையை வந்து இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் அப்படின்னு ஒன்று ஒரு மூமெண்ட் ஆரம்பித்தார் அப்படின்னா அதற்கு டெய்லி நிகழ்ச்சி நிரல் வந்து ஆர்எஸ்எஸ் கிட்டேருந்து வருது வந்துச்சு அப்படின்னு பிரசாத் மூர்ஷன் வந்து பல வருஷம் கழித்து சொல்கிறாரு ரோஹித் வெம்லா ஏன் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு ரோஹித் பம்லா ஏன் தற்கொலை செஞ்சுக்கிட்டாருனா அந்த பிரச்சனையின் மூலம் வந்து ஏபிவிபி மாணவர் ஒருத்தர் ஆரம்பிச்சது ஏபிவிபி மாணவர் ஒருத்தர் தலித் மக்களுக்கு எதிராக ரொம்ப கொச்சையான ஒரு ஃபேஸ்புக் பதிவை போடுறாரு அதை கேட்க போனவர் தான் ரோஹித் பம்லா அங்கே ஆரம்பிச்சது தான் ரோஹித் பம்லா பிரச்சனை அது எங்கே போய் முடிஞ்சுது அவருடைய தற்கொலையில் போய் முடிஞ்சுது ஏபிவிபி ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை அமைப்பு பான்சரே கல்புர்கி தபோல்கர் கௌரி லங்கேஷ் இவர்களுடைய கொலைகள் இப்படி இவர்களை பத்தி கேட்கறது எல்லாமே ஆர்எஸ்எஸ் பத்தி கேட்கறது எல்லாமே இந்த இந்த மாதிரி கொடூர செயல்களை நடத்தி காட்டுபவர்கள் அப்படின்ட்டுருக்கு அவங்க தொடர்ச்சியா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா நாங்கள் வந்து ஒன்று கான்ஸ்டியூஷனை தூக்கி போட்டு நாங்க ஒன்று எழுத போறோம் புதுசா இல்லை இருக்கிற கான்ஸ்டியூஷனை மீனிங்லெஸ்ஸா மாற்ற போறோம் அப்படின்றது சொல்றாங்க அது பெருமளவு அவங்க தொடர்ச்சியா செஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க அப்போ இந்த மாதிரி கொடூரமான ஒரு முகம் இருக்கு அவங்களுக்கு அவங்கள பத்தி நம்ம கேட்கும்போது ஆனால் நம்மளை தினசரியாக அவங்க பார்க்கும்போது அவங்கள பார்க்கும்போது அவங்கள வந்து கோமாளியாக சில சமயத்தில் நம்ம பார்க்குறோம் மாட்டு மூத்திரத்தில் கேன்சருக்கு மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒருத்தன் கிளப்பான் அதை பார்த்து நம்ம சிரிப்போம் ஒரு ஒரு உல ஒரு உலக உருண்டையை எடுத்துகிட்டு அது மேலே ஒரு மந்திரம் சொல்லி ஒரு தண்ணி ஊற்றுவான் கேட்டால் குளோபல் வார்மிங்கை சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான் அதை பார்த்து நம்ம சிரிப்போம் அப்போது இவ்வளோ கொடூரமான செய்திகளை பார்க்குறோம் கேட்குறோம் ஆனால் இந்த மாதிரி கோமாளித்தனங்களையும் கண் முன்னாடி பார்க்குறோம் அப்போ இது ஒரு மாதிரியான ஒரு டிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணுது இப்போது அது அவங்களுடைய கருத்துக்களை நம்ம எங்கே அப்படி பார்க்குறோம் அப்படின்னா இப்போ அது வந்து சோசியல் மீடியாவில் முகமெளியாக இருக்கிற சில பேருடைய வாயிலிருந்து வர்றதுலேருந்து பெ பெரிய பெரிய நீதிமான்கள் இந்தியாவோட டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல மேலே உட்காந்துருக்கிறவங்கலருந்து இருந்து இங்கே இது அதோடைய ரேஞ்ச் வந்து கம்ப்ளீட் அண்ட் ஹோல்சம் சரி அதில் ஒரு உதாரணமாக ஒன்று பார்க்கலாம் அப்படின்னா வாட்ஸ்ஆப்பில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு அவதூறு இருக்கும் என்னென்னா பிரியாணியில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து கருத்தரை மாத்திரையை கலந்து இஸ்லாமியர் அல்லாத மக்களுடைய பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விஷ பிரச்சாரம் இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த விஷ பிரச்சாரத்துக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் இருக்குது இது முதல்ல வந்தது வந்து மியான்மரில் ரோஹிங்கியா இஸ்லாமியர்களுக்கு எதிராக ரொஹிங்கியா இஸ்லாமியர்களுக்கு எதிராக உடனடியாக ஒரு வன்முறையை கட்டவழிக்கிறதுக்காக அது கிளப்பப்பட்ட ஒரு ஒரு விஷ அவதூறு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு அவதூறு அங்கே அது நடக்குது அங்கேருந்து தீவிரவாத பௌத்த இயக்கம் அதுதான் அது நடத்துது மியான்மரில் அங்கேருந்து அது வந்து இலங்கைக்கு டிராவல் ஆகுது இலங்கைக்கு டிராவல் ஆகி இலங்கையில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கண்டியில் ஒரு ஹோட்டல் அடித்து உடச்சு இதே அவதூற வச்சு ஒரு ஹோட்டலை அடிச்சு உடச்சு அங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கலவரத்தை நிகழ்த்துறாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில் அங்கேருந்து அது இந்தியாவுக்கு டிராவல் ஆகுது ஏன்னா தீவிரவாத பௌத்த இயக்கங்களோட இங்கே ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்பு இருக்கு இலங்கையில இருக்கவங்களோட இங்கே தொடர்பு இருக்குது ஸோ அங்கேருந்து இது இங்கே வருது இங்கே வந்தானே இங்கே கலவரம் நடக்கலல்ல அப்போ நம்ம சக்ஸஸ் தானே பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படி கிடையாது கலவரம்ன்றது ஓவர் நைட் நடக்காது அண்ட் அன்லெசன் அன்டில் தே ஆர் ரெடி ரயட் தே ஓன் இன்ஜினியரிட் சரிங்களா அது ரொம்ப முக்கியமானது இப்போ அந்த இப்போ அந்த மாதிரி ஒரு அவதூறு வருது வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி ஒரு விஷ பிரச்சாரம் வருது நம்ம உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபேக்ட் அதுக்கு எதிராக போய் முன்னாடி நிறுத்துறோம் இது வந்து இந்த மாதிரி பிரியாணியில் வந்து மாத்திரையை கலந்து கொடுத்தாலாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது சயின்டிஃபிகலி இட் இஸ் நாட் பாசிபிள் இட் இஸ் நாட் ரேஷனல் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேக்ட்டை போய் முன்னாடி நிறுத்துறோம் ஃபேக்டை பற்றி அவனுக்கு கவலையே கிடையாது ஃபேக்டை பற்றி அவனுக்கு கவலையே கிடையாது அவன் பரப்புறதை பரப்பிட்டு தான் இருப்பான் அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜில் நம்மளே வந்து ஒரு ஒரு ஃபெட்டிகை உணர்றோம் ஃபேக்டை எடுத்துட்டு ஃபேக்டை முன் வைக்கணும் முன் வச்சு அதை முறியடிக்கணும் அது முக்கியம் ஆனால் ஃபேக்ட்டுக்கு ஒரு சர்டன் கரன்சி தான் இருக்குது அதை தாண்டி அது போக மாட்டேங்குது அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுறது அப்படின்னு நமக்கு வந்து ஒரு கேள்வி வருது எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது இப்போ இந்த மாதிரி பல தரப்பட்ட பிரச்சாரங்களை செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க அதிகாரமிக்க பொசிஷனில் இருக்கிறாங்க சாதாரண மக்களாகவும் இருக்கிறாங்க எல்லா இதுலேயும் இருக்கிறாங்க நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கிறாங்க ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கிறாங்க ஆனால் யாருன்னு நமக்கு தெரிய மாட்டேது குறிப்பிட்டு நமக்கு யாருக்கும் தெரிய மாட்டேது ஹைடிங் இன் பிளைன் சைட் இதை எப்படி ச இதை எப்படி செய்கிறாங்க இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா முதல்ல வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தன்மையே வந்து அந்த மாதிரி இருக்குது அவங்க ஒரு சீக்கிரட்டிவ் ஆர்கனைசேஷன் ஒரு ரகசிய அமைப்பு அவங்க தங்களை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க அன்லஸ் அண்ட் இட்ஸ் அப்சல்யூட்லி நெசசரி அவங்க அதை பண்ண மாட்டாங்க ரெண்டாவது அவங்க சீக்கிரட்டிவாக இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிற பல அரசு நிறுவனங்கள் அதை அனுமதிக்குது ஏன்னா எத்தனையோ ரகசிய அமைப்புகள் நாலு பேர் மூணு பேர் இருக்கிற ரகசிய அமைப்புகள்லாம் நோண்டி கண்டுபிடிக்கும் போது இவ்வளோ பெரிய ரக அமைப்பை வந்து இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் வச்சுருக்கிற ஒரு லட்சக்கணக்கான பேர் இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷனை ரகசியமாக நடத்த முடியாது இட் இஸ் அலௌ டு பி சீக்ரெட்டு சரி ரெண்டாவது நம்ம வந்து இதை பற்றி உதாரணம் இது மெட்டபரா சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா அது பல தலைகள் இருக்கிற ஒரு ஹைட்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதாவது வந்து பல அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதாவது உதாரணத்துக்கு வந்து இப்போ விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அந்த அமைப்புக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கு அந்த நோக்கம் என்ன அப்படின்னா ஹிந்துவைஸ் த மிலிட்ரி மிலிட்ரிஸ் த ஹிந்து இந்துக்களை இராணுவம் மயமாக்குவோம் இராணுவத்தை இந்து மயமாக்குவோம் குண்டு குண்டுவெடிப்புல முக்கிய குற்றவாளிகள்ல ஒருத்தர் ஒரு இராணுவ அதிகாரி அப்போ விஹெச்பி தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி காட்டிருக்கு சரி பஜரங்கல் பஜரங்களை வந்து உங்களுக்கு காலாட்படையாக யூஸ் பண்ணுவாங்க பெரும்பாலும் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதி மக்களை அதில் சேர்த்து இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக காலாட்படையாக யூஸ் பண்ணுவாங்க சரி வனவாசி கல்யாண ஆசிரம் இது எதற்குன்னா பழங்குடி மக்களை வந்து பழங்குடி மக்கள் அப்படின்ற சொல்லாடல் வந்து விளக்கி அவங்கள வனவாசிகள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வரலாறை கற்பித்து அந்த வரலாறு என்னென்னா முகலாயர்கள் படையெடுத்து வரும்போது நீங்கள் வந்து கன்வர்ஷனுக்கு பயந்து காட்டுக்குள்ளே ஓடி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு ஒரு பொய் வரலாறை கற்பித்து அந்த வரலாறு மூலமாக அவங்க அவ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அவங்களுடைய உரிமைகள் வந்து நீக்கி அவங்கள மறுபடியும் கொண்டு போய் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு படையாக நிறுத்துறது இந்த வேலையை வனவாசி கல்யாண ஆசிரம் பார்க்கும் இதே மாதிரி டாக்டர்ஸ் லாயர்ஸ் ஃபார்மர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அமைப்பு வச்சிருக்காங்க ஹியூமன் ஆக்டிவிட்டி அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கும் எந்த அளவுக்கு முன்னாடி இருப்பாங்க அப்படின்னா ஐமட்ரோல் அப்படின்ற புத்தகத்தில் வந்து இவங்க சொல்கிறாங்க சுவாதி சதுரவதி வந்து எழுதுறது போது சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குலேயே வந்து அவங்க வந்து ஐடி செல் ஆரம்பிச்சிட்டாங்க வெப்சைட் ஆரம்பிக்கிறது அப்படின்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்போவே வந்து பெங்களூர் ஐடி கம்பெனிஸில் வந்து இன்டர்நெட் வழியாக நம்மளுடைய கருத்துக்களை எப்படி பரப்புறது அப்படின்றத அவங்க அப்போ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி பாலிவுட்டில் ரெண்டாயிரத்தி எட்டு வாக்கில் ஆரம்பிச்சாங்கன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பாக வச்சு ப்ரொடியூசர்ஸை என்கேஜ் பண்ணுறது அவங்களுக்கு அவங்க படங்களை கொண்டு வருது அப்படின்னு அதோடைய வேவ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம் எத்தனை இந்துத்துவ படங்கள் வருது இந்தியில் அப்படின்னு சொல்லி இதில் சுவாரஸ்யமானது ஒன்று என்னென்னா சுவாரஸ்யமானு சொல்ல முடியாது ரொம்ப கேவலமானது என்னென்னா சுதீஷ் மின்னி அப்படின்னு ஆர்எஸ்எஸ்ல முன்னால் இருந்த ஒருவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு தன்னுடைய தன்வரலாறு எழுதியிருக்கிறாரு நரக மாளிகை அப்படின்ற புத்தகம் அந்த புத்தகத்தில் அவர் சொல்கிறார் எதுக்கெலாம் அமைப்பு வச்சிருக்காங்கன்னா அது ஒரு லிஸ்ட் போடுவார் அதெல்லாம் நம்ம வந்து கணக்கே பண்ணி பார்க்க முடியாது சில விஷயங்கள்லாம் ரொம்ப சீரியஸாக இருக்கும் சில விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும் ஆனால் எல்லாத்துக்குமே அவங்க அமைப்பு வச்சுருப்பாங்க அதில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணி நடத்துவாங்க அதில் வேலை திட்டம் இருக்கும் எல்லாமே பண்ணுவாங்க அதில் ஒரு அமைப்பு வந்து என்ன அப்படின்னா சத்திரிய குழந்தைகளை பெருக்குவோம் அப்படின்னு சொல்லி சத்திரியார் அல்லாத பார்ப்பனர் அல்லாத ஜா ஜாதியிலிருந்து பெண்களை ஏமாற்றி சத்திரிய குழந்தைகளை பெருக்குவது அப்படின்னு ஒரு அமைப்பு இயங்குது இப்படி சுதீஷ் மின்னு எழுதுறாரு இவன் தான் வந்து இந்தியா பூரா நாடக காதல் அப்படின்ற பொய்யை பரப்புறான் லவ் ஜிஹாத் அப்படின்ற பொய்ய பரப்புறான் சரி இந்த ஏன் இத்தனை அமைப்புகள் வச்சிருக்காங்க அப்படின்னா பொறுப்பிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ளுதல் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு ஆச்சுன்னா அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது இப்ப ஸ்ரீராம் சேனா அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அவன் போய் காதலர்கள் தன் தண்ணிக்கு காதலர்கள்லாம் போட்டு அடிச்சு உடைப்பான் அவன் மண்டையாவது உடைச்சு ஏதாவது கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை ஸ்ரீராம் சேனா ஒரு ஃப்ரிஞ்சு அப்படின்னு தள்ளி விடுறதுக்கு இதோடைய எக்ஸ்ட்ரீம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு சனாதன் சன்ஸ்தா அப்படின்ற அமைப்பு தான் வந்து த தபோல்கர் கல்புருகி பான்சரே கௌரி லங்கேஷ் நாலு பேரையும் கொலை பண்ணாங்க சனாதன் சன்ஸ்தாக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் தொடர்பு இல்லைன்னு நம்ம நம்பணும் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இல்லைன்னு நம்ம நம்பணும் ஸோ இப்படி ஒரு டிவிஷன் ஆஃப் லேபர் அதுக்குள்ள எக்ஸிஸ்ட் ஆகுது இதுக்கா இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அப்போது ஹைடிங் இன் பிளெயின் சைட் வந்து கொஞ்சம் ஈஸியாக ஆகுது ஒன்று ரைட் ரெண்டாவது இவங்களுடைய விக்டிம்ஸ் இருக்கிறாங்கல்ல முஸ்லீம்ஸ் தலித்ஸ் ட்ரைபல்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் பற்றி பேசும்போது அங்கே சில மனத்தடைகள் வருது அதுவும் பிரச்சனையாகுது உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா இப்போது நான் வந்து ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன் நான் என்னுடைய விருப்ப அது தேடி போயெலாம் தெரிஞ்சிக்கல குஜராத் கலவரம் அப்போ நடந்துச்சு அப்போது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம் ரொம்ப கொடூரமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம் அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒரு தலைமுறையே வளருது பாபரி மஜித் இடிப்பாகட்டும் இதுவாகட்டும் பார்ட்டிசன் ஆகட்டும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா எதை பார்த்தாலும் வந்து ஆர்எஸ்எஸ்னோட சதி அப்படின்னு அவங்களும் பார்ப்பாங்க அவங்க சொல்லும் யார் அவங்க யார்கிட்டயாவது போய் பேசினாலும் இவன் எதை எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் சதின்னு தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அது ஒரு சதி கோட்பாடாக மாறிடுது பிசிக்கலாக பௌதீகமாக இருக்கிற ஒரு ஒரு டேஞ்சர் வந்து சதி கோட்பாடாக மாறிடுது இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இதை பேசும்போது இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா பொது இது வந்து லிபரலா பேசுற சில மக்கள் கிட்டையும் இருக்கு பொது புத்திலையும் இருக்கு என்ன அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ஒரு மதவாதி இஸ்லாமியர்களும் ஒரு மதவாதி இது ரெண்டு மதவாதிகளுக்குள்ள இருக்க சண்டை அந்த மதவாத அந்த இதுல சண்டையில ஒரு மதவாதி தோக்குறான் ஒரு மதவாதி ஜெயிக்கிறான் தோக்குற மதவாதிக்காக சரி பாவம்னு சொல்லி நான் இறக்கப்படுறேன் ஆனா அவனும் மதவாதி அப்படின்னு சொல்லி அதை ஈக்குவலைஸ் பண்றது நார்மலைஸ் பண்றது இப்போ என்ன இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா ஆர்எஸ்எஸ் மதவாதிகள் அரசு அரசாங்கம் ஜனநாயக நிறுவனம் சொல்லி எல்லாத்தையும் அவன் கையில் எடுத்துக்கிட்டான் எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கிட்டான் தினமும் அட்டாக் பண்றான் செங்கல் செங்கலா பேத்து எடுத்துக்கிட்டு இருக்கான் அவனும் காதலர் தினம் ஹராம் அப்படின்னு போஸ்டர் ஒட்டுற ஒரு முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்டும் ஒன்னு அப்படின்னு அதை நார்மலைஸ் பண்ணும் போது வேர் இஸ் தி வெயிட்டேஜ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு அதுல சரி அப்ப வயலண்டான முஸ்லீம் கம்யூனிஸ்டே இல்லையா முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்டே இல்லையா கண்டிப்பா இருக்கிறாங்க அவங்க யாராவது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிச்சு பிரதமர் ஆனாங்களா அவங்க யாராவது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிச்சு பார்லிமெண்ட்ல எம்பி ஆனாங்களா மாலைகாவம் குண்டு வெடிப்புல மெயின் அக்யூஸ்டா சாதி பிரகாசிங் தாக்கூர் பார்லிமெண்ட்ல எம்பி உயிரோடு எரிச்ச அவங்களுடைய குழந்தைகளை உயிரோடுல அப்படி குற்றச்சாட்டப்பட்ட வந்து பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்கிறார் அப்போ இந்த ஈக்குவலைசேஷன் இருக்குல்ல அது இஸ்லாமியர்களை இருந்து தடுக்குது ரெண்டாவது எந்த உரிமை பேசுகிற இஸ்லாமியரும் வந்து கம்யூனிஸ்ட் முஸ்லீமாக வந்து கேரக்டரைஸ் பண்ணுறது அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது விக்டிம்ஸ் பேசுறது விக்டிம்ஸை சைலன்ஸ் பண்ணுறதன் மூலமாக தே ஆர் ஹைடிங் இன் பிளேன் சைட் இதை தாண்டி இன்னொன்று இருக்குது முஸ்லீம் எக்ஸப்ஷனலிசம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க அதாவது என்னென்னா இஸ்லாமியர்கள் சட்டத்தின் ஆட்சிக்குள்ள வாழ மாட்டாங்க அவங்க வெளியே வாழ்வாங்க எதுக்கு எடுத்தாலும் அவங்க வந்து ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ் கோருவாங்க அவங்க வந்துட்டு முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்ன்றது வந்து அக்ராஸ் த போர்டு எல்லா கட்சியும் பண்ணோம் அப்படின்ற ஒன்றை வந்து ஹார்ஷாவோ சாஃப்டாவோ பெரும்பான்மை மக்கள் நம்புறாங்க அப்படி இருக்கும்போது அது அதற்கு அது வந்து அந்த முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் வந்து ஒரு ஹிந்து கிரீவன்ஸை உருவாக்குது அந்த ஹிந்து கிரீவன்ஸை அட்ரஸ் தான் ஆர்எஸ்எஸ் வளருது அப்படின்ற ஒரு ஒரு போக்கு இங்கே இருக்கு அதுக்கு வந்து ஐயா வந்து அவங்களுடைய புத்தகத்திலே வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருந்தால் சச்சர் கமிட்டி அதாவது சச்சர் கமிட்டி எப்போ ரிப்போர்ட் வந்துச்சு மன்மோகன் சிங் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வந்துச்சு வந்துச்சு டாக்டர் மன்மோகன் சிங் கமிஷன் பண்ண கமிட்டி அதோடைய இது ரிப்போர்ட் வருது டூ தௌசண்ட் வருது அப்போ வந்து இந்தியாவில் நாம இப்போ பார்க்குற பாசிஸ் சாலை இல்லை அப்போ அந்த சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் என்ன சொல்லிச்சு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் பிரதிநிதித்துவம் மூலத்திலையும் மிக மோசமான நிலைமையில் பல இடங்களில் தலித் மக்களை விட மோசமான நிலைமையில் இருப்பது இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிச்சு இப்போ முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் முஸ்லீம் எக்ஸப்ஷனலிசம் அப்படின்னு ஒன்று முஸ்லிமுக்கு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படின்னா ஏன் சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் அப்படி வருது அப்படின்ற கேள்வியை ஐயா ராம் அவனுடைய அவங்களுடைய புத்தகத்திலே எழுப்புறாங்க சரி இது முஸ்லீம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் விக்டிம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம் ரைட் இன்னொன்று இருக்கு இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸோட முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த விக்டிம்ஸ் யார் போய் சொன்னாலும் முஸ்லீம்ஸோ தலித்ஸோ ட்ரைபல்ஸோ இந்த விக்டிம்ஸ் யார் போய் தன்னோட பிரச்சனையை சொன்னாலும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதை எப்படி டிஸ்மிஸ் பண்ணுவாங்கன்னா அது ஒரு ஃப்ரிஞ்சோட வேலை ஹெச் ராஜா ஒரு ஃப்ரிஞ்சு ஆர் மணியன் ஒரு ஃப்ரிஞ்சு அவங்க மெயின் ஸ்ட்ரீம் இல்லை ஒரு ஃபிரிஞ்சோட வேலை ஃப்ரிஞ்சை வந்து செய்கிறதுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் எப்படி பொறுப்பேற்க முடியுன்ற மாதிரி வச்சு ஃப்ரிஞ்சுன்னு சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க ஸோ இந்த ஃப்ரிஞ்சுன்னு தான் இந்தியாவின் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அரசியல் பலம் கொண்ட அரசியல் அமைப்பான ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஒளிந்து கொள்கிறது இந்த பிரிஞ்சுன்னு சொல்ற தான் அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் எஸ் உடைய கிளை அமைப்பு எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்க வந்து இடதுசாரி அமைப்புகள் கம்யூனிஸ்ட் அமைப்புகள் மார்க்சிய கம்யூனிஸ்ட் அமைப்புகள் அம்பேத்கர் அமைப்புகள் பெரியாரிய அமைப்புகள் இவங்க எல்லாரையும் ஒரு பக்கம் வச்சிங்கன்னா தராஸ் எந்த பக்கம் ஏங்க ஆனால் யார் ஃப்ரிஞ்சு அதை நம்மளே யூஸ் பண்றோம் அவங்களை ஃப்ரிட்ஜுன்னு நம்மளே கூப்பிடுறோம் அது ஒரு அப்போ இதெல்லாம் வந்து டு டு ஹைட் அண்ட் பிளைன் சைட் இதெல்லாம் பயன்படுது ரைட் இதை தாண்டி இன்னொன்னு இருக்கு இப்போ வந்து உயர் சாதியில இருந்து வர்ற இளைஞர்கள்கிட்ட போய் நம்ம பேசுறோம்னு வைங்களா மனசாட்சி இருக்கிறவங்க கிட்ட மற்றவங்களை விட்டுருங்க மனசாட்சி இருக்கிற இளைஞர்கள பேசணும் அப்படின்னா அவங்க இயல்பாகவே வந்து ஒரு கில்ட் இருக்கும் சாதியை பத்தி பேசும்போது ரிசர்வேஷனை பத்தி பேசும்போது அந்த கில்ட்னால ஏதாவது பயன் இருக்கா அதெல்லாம் வேற அதெல்லாம் வேற கேள்வி ஆனால் இயல்பாக ஒரு சின்ன கில்ட் ஒன்று இருக்கும் அந்த மாதிரி பெரும்பான்மை சமூகம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ஸே விமர்சிக்கும் போது அது இன்வேரியபிளி போய் இந்து மதத்தை விமர்சிப்பது இந்துத்துவத்தை விமர்சிப்பது அப்படின்னு போய் போது அது ஒரு கில்ட்டை ஃபேஸ் பண்ணுது அந்த கில்ட்டை ஃபேஸ் பண்ணும்போது அந்த கில்ட் அதுக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அதனால ஆர்எஸ்எஸ்ஸை ஃப்ரிஞ்சுன்னு டிஸ்மிஸ் பண்ணிட்டு நகர்ந்துது அந்த கான்வர்சேஷனுக்குள்ள அது போக விரும்பலை அப்போது இ இந்து மதம் வேறு இந்துத்துவம் வேறு அப்படின்ற அந்த கான்வர்சேஷனுக்குள்ள நான் போல அந்த நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படி ஒரு கில்ட் ஒர்க் ஆகுது அப்போது அந்த மாதிரி அந்த இது வந்து ஒரு ஒரு புரட்சிகர இயக்கங்களில் பேசுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் நீங்கள் வெளியே போயிட்டு நீங்கள் போயிட்டு சாதாரண மக்கள்கிட்ட பேசும்போது இந்த கான்வர்சேஷன் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்போது அந்த கான்வர்சேஷனை ராம்புண்ணி ஐயா வந்து அவருடைய புத்தகத்தில் தொட்டு காட்டுறாங்க அவங்க வந்து இந்து மதம் இந்துத்துவம் அது ரெண்டும் வேறுபடுது எல்லாத்தையுமே சரி ஹைலைட் ரெண்டு எஸ் சேர்ந்த பிரதமர் வந்துட்டாங்க இன்னும் நம்ம து எத்தனை மார்க்சிஸ்ட் பிரதமர்கள் அம்பேத்கர் பிரதமர்கள் பிரதமர்கள் பெரிய பெரியாரிய இருக்காங்கன்னு எனக்கு சரிங்களா த மெயின் ரைட் இப்போ இந்த மாதிரி ஹைடிங் இன் சைட் இது நம்ம நம்ம முன்னாடியே முன்னாடி இருக்காங்க ஒன்னே அவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க பாதி ரெண்டாவது நம்ம பார்க்க மறுக்கிறோம் பாதி சரிங்களா இப்படி இருக்குல்ல இந்த தன்மையை பயன்படுத்தி இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பிஆர் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா நியூ பிஜேபின்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு நளின் மேத்தான்னு ஒரு அறிஞர் எழுதியிருக்காரு அது ஒர்க் ஆஃப் இன்டலெக்சுவலான்றது வேற கேள்வி அது அப்புறம் பார்த்துக்கலாம் ஆனால் வந்து அறிஞர் நளின் மேத்தா ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் அந்த புத்தகத்தில் அவர் பல கிளைம்ஸ் முன்னாடி வைக்கிறார் என்ன வைக்கிறார் அப்படின்னா இந்தியாவிலேயே சமூக நீதியை அதிகமாக கடைபிடிக்கும் கட்சி பிஜேபி அப்படின்னு கிளைம் வைக்கிறார் இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய சோசியலிஸ்ட் வந்து மோடி அப்படின்னு கிளைம் வைக்கிறார் எப்படின்னா பி பி எம் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் வழியாக அதிக மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்கிறார் இது வந்து இந்திய வரலாற்றுலேயே நடந்ததில்லை அப்படின்னு கிளைம் வைக்கிறார் சரி ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு கல்வி இயக்கம் அவங்க அவங்க நெட்வொர்க்கில் இருக்கிற நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ் வந்து வேற எந்த நெட்வொர்க்லையும் இல்லை ஆர்எஸ்எஸ் ஒரு கல்வி இயக்கம் அப்படின்னு சாவர்கரை கடந்து ஆர்எஸ்எஸ்ஸே எஸ் இருக்கு பழைய ஆர்எஸ்எஸ் இல்ல இப்ப இருக்கிற ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நாம நேரடியா ஆர்எஸ்எஸ்ஸை தொட்டு பேச மறுக்கிறதுனால அவங்க இது போன்ற பிஆர் வேலையில் இறங்கிட்டாங்க இப்போ இதை இந்த புத்தகம் ஒன்றும் ஒரு பிரெஞ்சு புத்தகம் இல்லை இது ஒரு ராடிகல் புத்தகம்லாம் இல்லை இது வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலப்போ டிபேட் நேஷனல் மீடியால டிவைட் பண்ணிட்டு இருந்த புக்கு அந்த புக்கில் இந்த அபத்தங்கள்லாம் இருக்கு தான் அவர் கண்டினியூஸாக ஆர்கியூ அந்த புக்ல யாருமே கவலைப்படல நேஷனல் மீடியாவில் சொல்றேன் பேராசிரியர் ராம் புண்யாணி அவர்களின் புத்தகம் வந்து இந்த நிமிடத்துல இந்த இடத்துல தான் பேராசிரியர் ராம் புண்யாணி அவர்களுடைய புத்தகம் வந்து முக்கியத்துவம் பெறுது எப்படி அப்படின்னா இவர்கள் இவர்கள் மேல கவனம் இல்லாத போதுதான் வளர்றாங்க இவங்க நேரடியாக மக்களை சந்தித்து அவங்களுடைய ஐடியல்ஸை பேச விரும்புறது இல்லை அப்போ இவங்கள வெளிச்சத்துக்கு எடுத்துகிட்டு வரதுதான் இவங்களை அம்பலப்படுத்துறது இவங்கள வெளிச்சத்துக்கு எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றது இவங்களுடைய திட்டத்தை முறியடிக்கிறதுல ஒரு பெரிய பங்கு நான் முதல்ல சொன்னல பிரியாணி பிரியாணி அவதூறு பிரியாணி அவதூறுக்கு நீங்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நாளைக்கு அவன் இன்னொன்று சொல்லுவான் அடுத்த நாள் இன்னொன்று சொல்லுவான் ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் ஆவது ஒரு சொல்லுவான் ஒரு லட்சத்துக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியாது எத்தனை பேர்கிட்ட போய் அதை சேர்ப்பீங்க உங்களால் அதை பண்ண முடியாது அப்போ இதை எப்படி தடுப்பது அப்படின்னா இவருடைய வேலை திட்டத்தை நாம் மக்களிடம் எடுத்து போய் அதை கொண்டு சேர்ப்பதில் தான் நாம் இதை தடுக்க முடியும் அதில் அரும்பன்ற அரும்பணியாற்றிய தோழர் ராம்புண்ணிய பேராசிரியர் ராம் அவர்களுக்கும் அதை தமிழில் கொண்டு வந்த தோழர் ராஜசங்கீதன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்